நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் 2023, அதாவது 1/8/2023 முதல் 31/8/2023 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. உத்தரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்கள், சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்பொழுது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் புத பகவான் மாதம் முழுவதும் தன்னுடைய வீட்டுக்கு 12ஆம் இடமான சிம்மத்தில் இருக்கிறார். குரு பார்வையோடு இருக்கிறார். குரு பார்வையில் இருந்தாலும் புதன் 12ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் தான் இருக்கார். ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாகவே இருக்கிறது. மற்ற கிரகங்களின் சஞ்சார நிலையும் சிறப்பாக இருப்பதால் இந்த கன்னி ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் மிக சிறப்பான ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். பாருங்க, ராசிநாதன் 12ல் இருந்தாலும் குரு பார்வை ஒரு பின்னடைவை சந்தித்தாலும் அந்த அளவுக்கு ஒரு பின்னடைவு இருக்காது. தேக ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தாலும் பிறகு மீண்டு வந்துடுவீங்க. செலவினங்கள் ஏற்பட்டாலும் அதை சுதாரிக்கக்கூடிய ஒரு அமைப்புத்தான் இருக்கும். ராசியில் செவ்வாய் இருக்கிறார். அவர் 3க்கும் 8க்கும் உடையவர். 8ஆம் இடத்து அதிபதி ராசியில் இருந்தால் ஒரு அசிங்கம் அவமானங்கள் ஏற்படும்னு சொல்லணும். அதுலேயும் வழக்கத்துக்கு மாறாக நீங்கள் துரு துருன்னு ஆக்டிவாக இருப்பீங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது எச்சரிக்கையாக செல்லுங்கள். மற்றபடி குரு 8ஆம் இடத்தில் இருந்த போதிலும் குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. நல்ல பணவரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக ஏற்படும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை உண்டு. வாக்கு சாதுரியமுடைய கன்னி ராசி அன்பர்கள் இந்த மாதம், அதாவது உதாரணமாக வழக்கறிஞர்கள், ஆசிரிய பெருமக்கள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், இன்னும் பிற புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக ஒரு சிறப்பான ஒரு மாதமாகத்தான். அதுவும் வாக்கு சாதுரியம் உடையவர்களுக்கு நல்ல வாக்கினால் ஒரு நன்மைகள் நடந்து சம்பாத்தியமும் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல சம்பாத்தியம் இருக்கும். கேது 2ல் இருக்கார். 2ல் கேது இருந்தால் வாழ்க்கை லேதுன்னுவாங்க. இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறது. அதனால் ஞான காரகனை குரு பார்ப்பது என்பது உங்களுடைய பேச்சில் பழக்கத்துக்கு மாறாக ஓரளவுக்கு நீங்கள் நல்ல யதார்த்தமாக பேசினாலும் நல்ல ஞானத்தோடு அறிவு ஜீவியோடு பேசி சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். கேதுவை குரு பார்த்தால் கோடீஸ்வர யோகம்னு சொல்லணும். அப்போ பொருளாதாரத்தில் ஒரு அளவு கடந்த சுபிட்சம். 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஞான மார்க்கத்தில், அதாவது ஆன்மீகத்தில் சென்று நல்ல அதிக ஈடுபாடு கொள்வீர்கள்னு சொல்லலாம். மூணாம் இடத்தை அதிபதி செவ்வாய் 12ல் இருந்து பார்க்கிறார். அப்போ இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. ரொம்ப போல்டாக செயல்படுவீங்க. வழக்கத்துக்கு மாறாக இந்த மாதம் மாதம் போல்டாக செயல்படுவீங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4ஆம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். தாய், தாய் வழி சொந்தங்கள் அனுகூலத்தை தரும். தாயினுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. அசையா சொத்துக்கள், அதாவது வீடு வாசல் பூமி வைத்திருக்கும் அன்பர்களுக்கு அதனால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமையப்போகிறது. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சம்பாத்தியம் ஏற்பட்டு அதில் சந்தோஷம் அடைவீர்கள். ஒரு சிலர் வீடு வாங்க, மனை வாங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் மேன்மை, குடும்ப மேன்மை சுபீட்சமாக இருக்கிறது. அதே நேரத்தில் வீடு வாசல் வாங்குவீங்க. சுகஸ்தானம் அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். 6ஆம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்போ வக்ரகதியில் இருந்து 5க்கு வருகிறார். 5ஆம் இடத்தில் இருக்கிற சனியும் வக்ரம் அடைகிறார். அதனால் சனி வக்ரம் பெறுவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. மற்றபடி தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படலாம் ஒரு சிலருக்கு. ஏன்னா சனி 4ஆம் இடத்தில் அர்த்தாசிரம சனி இருப்பதாக ஒரு நிலை, வக்ரம் பெறுவதால். அதனால் ரொம்ப எச்சரிக்கை. ஏன் உங்கள் தேக ஆரோக்கியம் கூட ஒரு சிலருக்கு பாதிக்கப்பட, ஏன்னா 4ஆம் இடத்துல 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னும் போது அது கான்செப்ட் வேறு, இது சனியனுடைய கான்செப்ட் வேறு. அப்போ இதனுடைய அமைப்பால் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். மற்றபடி பிள்ளைகளுக்கு இடர்பாடுகளோ அல்லது பூர்வீக சொத்தில் பிரச்சனைகளோ, வரப்பு சண்டை வாய்க்கால் சண்டைன்னு ஏதா வர வாய்ப்புகள் இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதம் செய்து கொள்ளுங்கள். இந்த கன்னி ராசிக்கு பொறுத்தவரை சனி வக்கரம் அடைவது சிறப்பல்ல. அப்போ இதுக்காக நீங்கள் சனிக்கு பிரீத்தி பண்ணுங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். 7ஆம் இடத்து அதிபதி குரு 8ஆம் இடத்துக்கு இருக்கிறார். 7க்கு 2ஆம் இடம் 8ஆம் இடமாக இருப்பதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு யோக பாக்கியங்கள் நடக்கும். ஒன்று அவங்க வேலை பார்க்குறவங்க இருந்தால் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு பண வருவாய் இருக்கும். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இப்படி பல நிலைகளில் வாழ்க்கை துணையால் ஆதரவு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய நிலை. மற்றபடி 8ல் ராகு இருந்தால் அதிர்ஷ்ட குறைவு இல்லை விபரீதங்கள் ஏற்படும்னு நினைக்கலாம். ஆனால் 8ல் குருவே இருக்கிறார். அதனால் எந்த ஒரு மைனஸ் திங்ஸ் இல்லை, குருட்டு நிறைவான ஒரு நிலை, அதிர்ஷ்டம் ஏற்படும். லாட்ரி சீட்லாம் வாங்கினீங்கன்னு சொன்னால், போட்டி பந்தயங்கள்லாம் வந்ததுன்னு சொன்னால் அதில் நீங்கள் கலந்துக்கலாம். அதுக்கு நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மற்றபடி உங்களுக்கு 9ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் 11ல் 2 வாரம் இருக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு 19 நாள் 12ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போது முதல் 2 வாரமும் ரொம்ப யோகமாக இருக்கும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும், யோகமான காலகட்டங்கள், பெண்களால் வருமானம். மற்றபடி கடைசி 2 வாரம் பார்த்தா பெண்களால் செலவினங்கள் ஏற்படும். செலவினங்கள்னால் எப்படி அப்படின்னா, வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். மற்றபடி 11இல் சூரியன் இருப்பது என்பது இந்த ராசிக்கு அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், தந்தைக்கு கூட எந்த ஒரு இடர்பாடுகளோ இன்னல்களோ ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கடைசி அதுக்கப்புறம் சூரியன் ஆட்சி பெறுகிறார். இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை, நிறைவான ஒரு அமைப்பு இருக்கே அப்படின்னு சொல்லுவோம். இந்த கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7, 8, 9 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். புதிய ப்ராஜெக்ட் எதுவும் இது பண்ணாதீங்க, ஓப்பன் பண்ணாதீங்க, ஆரம்பிக்காதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி உங்களுக்கு வழக்கத்துக்கு மாறான ஒரு ஸ்பீடு இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இருக்கும், அதை குறைச்சிக்குங்க. பேச்சு சாதுரியம் இருக்கும், அதெல்லாம் ஓகே. வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். பொருளாதாரத்தில் நிம்மதி இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் செல்ல முடியும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை. நாலாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அதே நேரத்தில் ஒரு சிலர் சொத்து பத்துக்களை வாங்குவீங்க. தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி கூடி வரும். 10ஆம் இடத்து அதிபதி 12இல் இருக்கிறார். இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார். பொருள், அதாவது சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இருந்தாலும் அந்த லாபம் அப்படின்னும் பொழுது செலவினங்கள் சுப செலவுகளாக ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம். அதாவது மறைந்த புதனாக இருந்தாலும் நிறைந்த தனம், குரு பார்வை தனக்காரகன் பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு பின்னடைவு என்பது இருக்காது. ஒரு சிலருக்கு ஜனனகால தசாபுத்தி சரியில்லாத பட்சத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி உங்களுக்கு புதன் ராசிநாதனை குரு பார்ப்பது என்பது ஒரு மேன்மையை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமையப்போகிறது. இந்த கன்னி ராசி அன்பர்கள் பூர்வீக சொத்து, பிள்ளைகளுடைய நிலை இதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா 5ஆம் இடம் சரியில்லை. பூர்வீக சொத்தில் பிரச்சனை வரலாம், பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஓரளவுக்கு நிறைவை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் விளங்கப் போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள், பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரையும் வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.